டேய், யார் அவனுவ?
சிவாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க.
என்னடா பாக்குறீங்க? நீ தானே எங்க சிவாவை அடிச்சது?
அதுக்கு என்னடா?
டேய், don't move, தொலைச்சிடுவேன். இன்னொரு தடவை என் கையில கிடைச்சிங்க உங்க உயிரை எடுத்துடுவேன். இனிமே உங்க ரவுடித்தனத்தை எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட காட்ட நினைச்சீங்க சுட்டு சாம்பலாக்கிடுவேன். This is first and last warning. வாங்கடா போலாம்.
இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா சத்யா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொல்லு.
ஆமாண்டா, பில்ல அவன் கொடுக்கட்டும், பார்ட்டியை நாம பாத்துருவோம்.
நீ லேட் பண்ண நானே எடுத்துக்குவேன்.
என்ன கண்ணு, பாப்பா கிட்ட பேசிட்டியா? பேசுனது போதும், நீ கிளம்பு, நாங்க பாத்துக்கிறோம். என்னடி செல்லம்?
இனி இந்த ஏரியாவுல பார்த்தேன் சாம்பல் ஆக்கிடுவேன்.
மதன், நல்ல நேரத்துக்கு வந்தடா.
உன்னை பாக்குறதுக்காக எங்க அப்பா அம்மா பாட்டி எல்லாரையும் ஏமாத்திட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு தெரியுமா? நீ என்னடானா லேட்டா வர. உன்னை ஒரு நாள் பார்க்கலன்னா கூட என்னால நிம்மதியாவே தூங்க முடியலடா.
ஹே சித்ரா, ஹே நில்லு, ஓடாத, நில்லுடி. ஏண்டி என்னவோ புதுசா பழகின மாதிரி ரொம்ப தான் வைக்கப்படுற. நான் கொடுத்த முத்தம் பிடிக்கலையா?
சீ.
சொல்லு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப எதுக்கு நீ ஓடுற?
யாராவது பாத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு.
பார்க்கட்டும், மத்தவங்க பார்த்துடுவாங்களே, நம்மளால காதலிக்காம இருக்க முடியாது. காதல்ங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. நீ என்ன விரும்புற, நான் உன்னை விரும்புறேன். யாராலையும் இதை தடுக்க முடியாது. ஏன் மத்தவங்களுக்காக நாம பயப்படணும்? மனசை குழப்பிக்காத, கொஞ்சம் தைரியமா இரு.
நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதை தாங்க ஆசைப்படுறேன்.
சித்ரா, நான் காலேஜுக்காக சென்னைக்கு போறேன். வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். என்னை மறந்துட மாட்டியே?
மதன்.
இல்லை, என்ன மறந்துடுவியா? ம்,
நீ வர வரைக்கும் உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
ஏய், எனக்கு எப்போ உன் ஞாபகம் தாண்டி இருக்கும். ஏன்டா சார் பஸ்ல போல?
நான் ஏன்டா இந்த பஸ்ல போறேன்?
வேற எந்த பஸ்ல போற?
நான் டபுள் டக்கர் பஸ்ல போவேன்.
ஏய், டபுள் டக்கர் இந்த ரூட்ல இன்னும் விடலடா.
விடலையா?
விடலடா.
நிஜமா விடலையா?
நிஜமா விடலடா.
அப்ப விடும்போது போறேன். ஆஹா, நம்மால இவன் பாக்குறானே. அடடா, அவகிட்டயே போறானே.
என்ன காலேஜுக்கு போலையா?
அங்க போறதை விட உன் கூட சுத்துறதா ஜாலி.
அப்போ உனக்காக வெயிட் பண்றானே அவன்.
அவன் கிடக்கிற டுபுக்கு நீ வா.
ஹேய்,
குட் மார்னிங் மேடம். வா போலாம்.
இப்பதான் தாங்க போறோம். ஏதோ இன்னைக்கு ஒரு நாளாவது கிளாஸ்க்கு ஒழுங்கா போலாமே. என்ன பண்றது?
இந்த காலேஜ்ல இருக்கிற எல்லா லெக்சர்ஸையும் விட நீங்க ரொம்ப லவ்லியா இருக்கீங்க.
உங்க ஹேர் ஸ்டைல் ரஜினிகாந்த் மாதிரியே இருக்கு. என்னடா?
உண்மையான விஷயம் உங்களுக்கு தெரியாது சார். நம்ம காலேஜ்ல 90% பொண்ணுங்க உங்களை லவ் பண்றாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்களோன்னு பயந்து முன்னாடி வந்து சொல்ல தயங்குறாங்க.
முதல்ல நான் உங்களை தான் சார் காதலிக்கணும்னு நினைச்சேன். இந்த கணேஷ் குறுக்கு வந்துட்டான் சார். ஆனா இப்பவும் என் மனசு உங்களையே நினைச்சிட்டு இருக்கு சார்.
ஆமா சார்.
ம் ம் ம்
இங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இது உண்மைன்னு தான் தோணுது. இப்போ புரிஞ்சிருச்சு. நான் காலேஜுக்குள்ள வரும்போதெல்லாம் ஓரமா ஒளிஞ்சிருந்து பார்க்கறது, ஓடி ஓடி சிரிக்கிறது, இதெல்லாம் இதுதான் காரணம்னு இப்போ புரிஞ்சு போச்சு.
ஓ மூஞ்சி.
இதை பாருங்கப்பா, இந்த விஷயம் பிரின்சிபாலுக்கு, லெக்சரர்ஸ்க்கு, என் பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணுங்களோட பேரண்ட்ஸுக்கு தெரியவே கூடாது.
No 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 no.
அதனால நீங்க என்ன செய்றீங்க, எல்லார்கிட்டயும் ஆசை அனாவசியமா வளர்த்துக்காதீங்கன்னு கூப்பிட்டு சொல்லிடுங்க.
சார், நீங்க கமல்ஹாசனோட மன்மதலீல பாத்திருக்கீங்களா?
இல்லையே. ஏன்?
சதி லீலாவதியாவது?
இல்லப்பா.
சத்யராஜோட இங்கிலீஷ்காரனாவது பாத்தீங்களா?
இல்லப்பா.
அதெல்லாம் விடுங்க சார். ஆந்திரா முதல்வர் பத்மஸ்ரீ விருது பெற்ற NT Ramarao car மகாஸ்ரீ கிருஷ்ணர் கெட்ட போட்டு சொர்க்கத்திலேருந்து நேரா நம்ம காலேஜ் கேம்பஸ்குள்ள அடியெடுத்து வச்ச மாதிரி இருக்கிறீங்க சார் நீங்க.
முதல்ல உங்க ஸ்டைல மாத்துங்க sir.
Get up change.
Yes,
get up change.
இந்தடா மதன்.
டேய் ஐயர்ரா, என்னடா பண்றது?
TN01 32 42. யாராவது பார்த்தேல? பார்த்தா என்னன்னு சொல்லுங்க. மறந்துடாதீங்க.
போயிடுறா.
அம்பி.
சார்.
என்னடா அம்பி ஹெட்லைன்ஸ்?
ஒன்றும் இல்லை சார், ஏர்போர்ட்ல நிறுத்தியிருந்த விமானத்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களா?
அவளை தூக்கி வெயில போட விமானத்தையும் எடுத்துன்னு போயிட்டானா? என் வண்டி எங்கடா கொடுக்க போற?
அதான் நடக்குது.
டேய் தாடி, நீ தானே கேடி, இருடா வரேன்.
விட மாட்டான் போல இருக்கு.
ஐயோ, என்னால ஓட முடியலையே.
ஏதோ தப்பிச்சு போகணுமே.
எங்காத்து மாமி அப்பவே சொன்னா அப்பப்போ ஜாக்கிங் போகணும்னா நான் கேட்கலையே.
இங்கே செட்டில் ஆயிடலாம்.
அபிஷ்டோ எங்க போய் தொலைஞ்சான்?
கொண்டாயாத குடு.
அடியில ஒளிஞ்சிட்டானா? இளநீ வெட்டுப்பா. நாட்டுல ஒருத்தரும் நல்ல வாழே இல்லை.
ஆமாங்க.
என்னோட ஓட்ட வண்டியை உருட்டிட்டு போனவ உருப்படவே மாட்டா.
ஆமாங்க.
அந்த தாடி மட்டும் என்னண்ட கிடைச்சான்னா அவனை இளநீ வெட்ட மாதிரி சீவிடுவேன்.
மொப்பட்டு.
ஒரு இளநீ 30 ரூபாயா?
ஆமாங்க.
அநியாயமா இருக்கே, உருப்படவே மாட்டேன். இந்தாங்கோ. பகவான் ரொம்ப சோதிக்கிறான். அவ மட்டும் கிடைச்சா.
ஒழிஞ்சான்டா. என்னடா ப்ரொஃபசர் காகிதத்தை போண்டா மாதிரி உருட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு?
என்ன சார் புதருக்குள்ள உட்காந்து ஏதோ தீவிரமா யோசிச்சு எழுதிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, நம்ம காலேஜ் லெக்சரர் ரோஜா இருக்காங்கல்ல, அவங்க எழுதுகிற லவ் லெட்டருக்கு இன்னொரு லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ஓஹோ.
வைரமுத்து லெவல்ல யோசிக்கிறேன்.
ஓஹோ.
வாத்தியாரே, லவ் லெட்டர்ஸ் எழுதுற இடம் இது இல்லை, உங்க வீட்லயே எழுதலாமே. இங்க யாராவது பார்த்தா?
ஐயோ, குடி முழுகிடும். என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னு வையே, அவ்வளோதான்.
அப்ப ஏன் சார் வெயிட் பண்றீங்க? நாங்க சொல்றோம், நீங்க எழுதுங்க. அங்க பொண்ணுங்க எல்லாரும் உங்க லெட்டர் எப்ப கிடைக்கணும்னு தவிச்சிட்டு இருக்காங்க.
லவ் லெட்டர்ல அழகா எழுத வேணாவா?
சார் நீங்க அழகா தானே இருக்கீங்க, போதும்.
ஆமா ஆமா ஆமா.
நான் அழகாக தான் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் அழகாகவே வரமாட்டேங்குது, அதான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுகிறேன்.
சரி, நான் சொல்றேன், நீங்க எழுதுங்க எழுதுங்க.
ஏய், நான் சொல்றேன் சார். டியர் சத்யா,
ம்
உன் அழக வர்ணிக்க என்னால முடியுமா?
ம். உன் ஹேர சன்சில்க் ஷாம்பு போட்டு குளிச்ச உடனே மின்னல் மாதிரி இருக்குமே, அந்த அழகை நான் எப்படி வர்ணிக்கிறது?
அதை பார்த்து தான் நான் உழுதுட்டேன்.
எழுதுங்க சார். அந்த பாடி ஸ்ட்ரெச்சரை பார்த்தா அப்படியே புடிச்சு.
உனக்கா எனக்கா?
அந்த பழக்கம் எனக்கு இல்ல சார். உங்க லவரை நான் எதுக்கு அப்படி நினைக்க போறேன்? ஒருவேளை நான் அப்படி செஞ்சேன்னு வைங்களேன், குரு துரோகம் செஞ்ச மாதிரி இல்ல அர்த்தம்.
அதான் அதான் அதான்.
ஆமா ஆமா ஆமா
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த லெட்டர் விஷயம் உங்களுக்கு எனக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியவே கூடாது.
ம்.
ஆமாம், நம்மள தவிர யாருக்கும் தெரியாது. ம்
சார் எழுதுனது போதும் சார்.
போறன்றியா?
ம் ம்
போறன்றியா? சரி சரி. அப்போ ஸ்வீட்டா ஒன்று, சின்னதா ஒன்று ஃபினிஷிங் டச் கொடுத்துட்றேன்.
ம்.
ம் சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சரி, எழுதுங்க. என் இதய வாசலுக்குள் எப்போது வருவாயோ என்று எதிர்பார்க்கும் இளவரசன். இது எப்படி?
சூப்பரா இருக்குதுப்பா.
என்றீங்க சார்.
இருக்கும் இருக்கும். அந்த பொண்ணுங்களை லவ் பண்றதை விட்டுட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
போடி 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 முட்டை.
நீ சும்மா.
ஓம் ஹ்ரீம் அநாத வாகனாய நமஹா. ஓ திக்கில்லாத பபட் யாருக்கு சொந்தமாய நமஹா. இதுக்கு மோட்சம் யாரு கொடுப்பாங்கய நமஹா. இதோட நம்ம தரித்திரம் விட்டு போச்சாய நமஹா. என்ன பண்ணிட்டு இருக்கேள்? நிறுத்துங்கோ. இது யாரோட வண்டின்னு தெரியலை. இதுக்கு நன்னா ஸ்நானம் பண்ணிட்டு பீஸ் பீஸா கேட்டு காயலாங்கடைக்கு போட்டுட்டு என் ஒய்ஃபுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்க போறேன். ஐயோ, என் வண்டி டிஃபன் அளவுக்கு படித்தா என் மச்சானுக்கு ஆசையா வாங்கி கொடுத்த வண்டி. ஸ்டாப், நிறுத்துங்க.
அதே வண்டி, அதே டயர்.
வண்டிக்கு ஸ்லோகம் சொல்ல சொன்னா சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஏன் டிஸ்டர்ப் பண்றேன்? என்ன தள்ளுங்கோ. ஸ்லோகத்தை நிறுத்தணும்னா ஒரு 100 தள்ளுங்கோ. 100 என்ன? ஆமா, 500ஆவே தந்துடுறேன். குடுங்கோ. இருடா, என்னது தப்பு தப்பா சொல்லிட்டு 100 கேக்குற?
கொடுங்க. ஐயோ, கொடுப்பானா? இது இல்ல, ஆத்துக்கார டிஃபன் வண்டி சொன்னாலே நான் எங்க போவேன், எங்க படுப்பேன்?
உன்னை தாண்டா பிரிச்சு ஹாஸ்பிட்டல்ல போடணும். ஐயோ, என் வண்டிக்கு வந்த கதிய பார்த்தேலா? கீழே லெட்டர் வேற இருக்கு. ஐயரே, எங்களை மன்னிச்சிருங்க. ஏதோ ஜாலியா சில்மிஷம் பண்ணிட்டோம். இதோட 100 ரூபாயை வச்சு கொடுக்குறோம். ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. க்ஷேமமா இருங்கோ, நன்னா இருங்கோ. ஏன் என்னது பாக்கெட்டு காணோம்? பாக்கெட்டை சரி பண்றதா? ஆஹா, வண்டி மேல உட்காந்து எத்தனை நாள் ஆயிடுத்தோ. வண்டி கிடைச்சிருத்தோ. ஆத்துக்காரி மன்னிச்சிருவா.
எப்படியோ அவன்கிட்ட நம்ம தப்பிச்சோம்டா.